பாலியல் குற்றவாளி சீமான் அப்படிங்கிற தலைப்புல அந்த கருத்தரங்க நடத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுங்களா?
தம்பி அந்த வீடியோ போடுங்க. பெரியார் கட்சியின் பொன்மொழிகள்.
வேறாங்க. அம்மா கர்ப்பப்பை எடுத்திருந்தா சீமான் பையங்கிற பேரோடு வாழ்ந்துட்டு இருந்திருக்கும். கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இன்னைக்கு தான் இருந்திருக்கும்.
இந்த தகவல் கிடைச்ச அடுத்த நிமிஷமே நாங்கள் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிட்ட போயிட்டு மயிலாப்பூர் டிசி ஐயா கார்த்திக் நேரு அவர் பேர் சரியான நினைவுக்கு இல்லை, அவர்கிட்ட போயிட்டு மிக மிகப்பெரிய ஒரு ஒரு புகார் மனு கொடுக்குறோம்.
இந்த தெருநாயை அடிக்கிறதுக்கு ஒத்த கல்லு போதும். இந்த நாயெல்லாம் அடிக்கிறதுக்கு நம்ம புலிப்பட போகணுமா தம்பி? அந்த பேச மாட்டான். இந்த மாதிரி வார்த்தை என் வாயில வராது. என்னை மன்னிச்சுக்கணும். நம்ம நாம் தமிழர் சொந்தங்கள் என்னை மன்னிச்சுக்கணும். என் உறவுகள் என்னை மன்னிச்சுக்கணும். நூறு ரூபாய்க்கு கூவுற நாய், ஒரு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு போற நாய், இந்த நாய் எங்க அண்ணனை பார்த்து கேட்கறான். இந்த மேடையில நின்னுக்கிட்டு இந்த அதை பார்த்துக்கிட்டு நூறு பேர் கை தட்டுறாங்க. அப்ப அது எப்படியாப்பட்ட வந்து கூலிப்படாது?
இப்போ அவன் இந்த அதர்மம் மனோஜ் தான் பேசியிருக்கான், இவ்வளோ வார்த்தையும் பேசியிருக்கான். அதுக்கப்புறமா யார் குஞ்சு அவன்? அவன் மைனர் குஞ்சு வந்து என்ன பண்ணுறான்னாக்க அவன் தான் சொல்கிறான், ரொம்ப தவறான வார்த்தை, நமக்கு அப்படி பேசி பழக்கம் இல்லை.
அவருடைய கடப்பாறை முன்ன கடப்பாறை அப்படிங்கிறது வேலைக்கு செல்லும் பெண்கள் விபச்சாரிகள் என்று சொன்னது இந்த பிராமண கடப்பாறை. சீமானுடைய மனைவி வேலைக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு மைனர் குஞ்சுன்னு பேர் வச்சது?
கோத்தர்மணி.
நல்ல மனுஷன். நல்ல பேரா வைக்க கூடாதா? நல்ல பேரா வைக்க கூடாதா? மைனர் குஞ்சுன்னு வச்சா ஏன்னா
குளத்தூர் மணி வச்சு என்ன பாரு
ஸ்பெஷலா இருக்கும். சொம்புக்கு பிறந்தவன் சொம்பாதான் இருப்பான்.
இப்ப நான் சொல்றேன்,
அவன் தலைவர் வந்து கர்ப்பப்பையா இருக்க சொன்னவரு, தாலி கட்டாதன்னு சொன்னவரு, ஏழு பொண்டாட்டி கட்டலான்னு சொன்ன தலைவர், அவருக்கு வந்து சும்மா நின்னவர் கோமணத்தோட. அப்புறம் அவரோட தொண்டர் எப்படி இருப்பார்?
எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப இவ்வளவு பேசுனாங்களாக்கா, என்ன சந்தேகம்டா, இப்ப அவன் நம்ம அண்ணனை சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
ஆ ஆ சரி,
இப்ப நான் போட்டா பெரியார் மணியம்மை விட்டுருவாங்களாக்கா?
வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ நம்ம வந்து அவன் வந்து
சொன்னா விட்டுருவாங்களா? இல்லக்கா, நான் இல்ல கோச்சிக்காதீங்க. இப்ப அண்ணன் திருமாவை வந்து நம்ம ஒருத்த சொல்லிட்டா எல்லாம் பல பேர் லெட்டர் போடுறது போடுவாங்க, ட்விட்டர் போடுவான், அது போடுவான், இது போடுவான், அப்படியே கத்துவாங்க, கத்துருவாங்க, ஆ ஓம்பாங்க. அது போல அண்ணன் திருமா போன்ற இருக்கிற இந்த இந்த சின்ன சின்ன கட்சியில
யாரு திரும்ப அவரே கொத்தடிமையா கிடக்குறாரு, பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு, ஒத்த சீட்டுக்கு அங்க பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எப்படி புலிகிட்ட வருவாரு? இது புலி புலி படடா டேய். யாரும் பேசணும். ஏன் யாரும் பேசணுங்கிறீங்க? நம்மளுக்கு இல்ல தைரியம். பொது வழியில அண்ணன் சீமான் கிட்டையும் நாம் தமிழர் தொண்டர்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அது வரை விட மாட்டோம். ஏன் முட்டாள்களா இங்க வந்து முட்டாதீங்க, மண்டை உடஞ்சிரும். மண்டை பத்திரம், மண்டை பத்திரம், அப்பு மண்டை பத்திரம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
பாலியல் குற்றவாளி சீமான் அப்படிங்கிற தலைப்புல அந்த கருத்தரங்க நடத்தியிருக்கிறதா சொல்றாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியுங்களா?
தம்பி அந்த வீடியோ போடுங்க. பெரியார் கட்சியின் பொன்மொழிகள்.
உங்க அண்ணனான சீமான் இன்னைக்கு சீமானுக்கு.
இந்த தகவல் கிடைச்ச அடுத்த நிமிஷமே நாங்கள் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிட்ட போயிட்டு மயிலாப்பூர் டிசி ஐயா கார்த்திக் நேரம் அவர் பேர் சரியான நினைவுக்கு இல்லை, அவர்கிட்ட போயிட்டு மிக மிகப்பெரிய ஒரு ஒரு புகார் மனு கொடுக்குறோம். இது வந்து சீமான் நல்லா பேரை கெடுக்கிறதுக்காக என்ன அதுதான் அது அதான் ஆமாம், அதை சொன்னாலே வந்து வழக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு சர சொல்லுதுங்கக்கா.
என்ன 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 கருத்தரங்கம்? பாலியல் கருத்தரங்கம்மா. ஆ,
இப்போ இந்த பாலியல் குற்றவாளின்னு அண்ணன் சீமான் சொல்லக்கூடாது. ஏன்னா உச்ச இல்லைக்கா, உச்ச நீதிமன்றம் சொல்லுது இந்த வார்த்தையை பயன்படுத்தினாலே அவங்க மேல வந்து வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்குது.
அவர் சொல்லக்கூடாது. இவருங்க என்ன கருத்தரங்கம்னு கேட்குறான். ஆ, ஆமா. ஆ
ஆனா அதையும் தாண்டி இந்த பிக்காளி பசங்க என்ன பண்றான்னு சொன்னாக்க அண்ணன் பேரை கெடுக்க சொல்லி கூட்டம் போடுறான்.
ஆ ஆ
நாம காவல்துறை போயிட்டு முறையிட்டு பாருங்க புகார் மனு கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
இந்த புகார் மனு மேல எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கல. அப்ப அதை தாண்டி அவன் பேசி முடிச்சிட்டான். அதுக்கு அக்கா பதில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி திட்டமிட்ட எங்களுக்கு, ஏன்னா சீமான் தம்பிங்க எல்லாம் புலி பிள்ளைங்க, அந்த கோபம் தானா வந்துருச்சு. இப்படிப்பட்ட இந்த கேட்டிருப்பீங்க, காலி கேட்டிருப்பீங்க, அவனை எல்லாம் சரி அது அக்கா பேசட்டும், அவ்வளவு கோபம் வந்துச்சு எங்களுக்கு. அப்ப நம்ம தம்பிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஒரு ஐநூறு ஐநூறு மேற்பட்ட பிள்ளைங்க நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் அண்ணன் அங்கிருந்து ஒரு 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 போன் பண்ணி இது நமக்கு வந்து சரியானது இல்லை, என்ன அவன் மகன் மட்டமான பயிலுங்க, நீங்க அதை அடிப்பதோ வீழ்த்துவதோ அதை உடைப்பதோ அது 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 சரியில்லை, நாம வந்து அரியாதை மீறி போய்கிட்டு இருக்கோம்.
அது பெரியார் சொம்பு அப்படிதான் இருக்கும்.
ஆமா சோம்பு அப்படி அண்ணன் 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 சொன்னதால அக்கா அக்கா அப்படி சொன்னதால தான் திரும்பவும் இன்னைக்கு அதே மயிலாப்பூர்ல டிசி அந்த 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 டிசியை பார்த்துட்டு இங்க பாருங்க, இன்னொரு புகார் நான் கொடுத்துருக்கேன், சிறை பத்திரம் சொல்லியிருக்காங்க.
இது நாம் தமிழர் கட்சியோட புலிப்படை. அப்படி போகக்கூடாது. சொம்பு கூட நம்ம மோதக்கூடாது. மோதினா நம்மளுக்கு தான் அசிங்கம்.
அந்த நம்பிக்கையில வந்திருக்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. நாம இந்த மக்களை, மக்களோட பிள்ளைங்க, இந்த மண்ணை கா காப்பாற்ற வந்த பிள்ளைங்க, இந்த சட்டத்தை மதிச்சு இந்த காவல்துறை நம்பி நம்ம கொடுத்துருக்கோம்.
காவல்துறையை மதிச்சு,
அக்கா நீங்க சொல்லுங்கக்கா, இது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இதெல்லாம் வந்து தெருநாய். இந்த தெருநாயை அடிக்கிறதுக்கு ஒத்த கல் போதும். ஒத்த கல்லை தூக்கி அடித்தாலே இது மூணு தெரு தாண்டி ஓடும். இந்த நாயெல்லாம் அடிக்கிறதுக்கு நம்ம புலிப்படை போகணுமா தம்பி? புலிப்படை போகணுமா? அந்த பேச மாட்டேன். இந்த மாதிரி வார்த்தை என் வாயில வராது. என்னை மன்னிச்சுக்கணும். நம்ம நாம் தமிழர் சொந்தங்கள் என்னை மன்னிச்சுக்கணும். என் உறவுகள் என்னை மன்னிச்சுக்கணும். நான் இந்த மாதிரி பேசினேன்னு தெரிஞ்சால் என் வீட்டிலே செருப்படுத்த நடிப்பாங்க. நாங்களாம் அப்படி வளர்க்கப்பட்டவர்கள். இந்த மாதிரி தெருப்பொறுக்கி நாய் கிடையாது. ஒரு நாதாரி நாய், பொறுக்கி நாய், எச்ச பொறுக்கி நாய், வாங்கி குடிக்கிற நாய், நூறு ரூபாய்க்கு கூவுற நாய், ஒரு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு போகிற நாய். இந்த நாய் எங்கள் அண்ணனை பார்த்து கேட்குறான். இந்த மேடையில் நின்றுக்கிட்டு இந்த அதை பார்த்துக்கிட்டு நூறு பேர் கை தட்டுறாங்க. அப்ப அது எப்படியாப்பட்ட வந்து கூலிப்படாது?
கேவலப்பட்டவனுங்க,
எப்படியாப்பட்ட கூலிப்படை? ஒரு தாயை தரைக்கிறவ பேசுறான் நாய், புறம்போக்கு நாய், ஒரு கட்டின பொண்டாட்டிய தரைக்கிறவ பேசுற தரங்கட்ட நாய்.
மட்டமான
இந்த நாயெல்லாம் வந்து மனுஷனா மனுஷனா மவனை நீ என்கிட்ட மாட்டினா வாயில ஒரு செருப்பு, கையில ஒரு செருப்பு கவ கொடுத்து தொட்டப்ப கட்டில் அடிப்போம் நானு. நாங்க நாம் தமிழர் பெண்கள் வந்தோன்னு வச்சுக்க நீ செத்துருவாடா புறம்போக்கு நாய. பொதுவா பேசுடா. நீ நல்ல ஆம்பளையா இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தா, ஒரு ஆத்தாள் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா பொது மேடையில பப்ளிக்கா மீட்டிங்ல பேசுடா. ஒரு தனி அறை எடுத்து அறைக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு சின்ன மைக்கை வச்சுக்கிட்டு உனக்கு வந்து கொத்தடிமையா ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு யாரு உக்காந்தாங்கன்னு மூஞ்சே காணும். ஒருத்தர் மூஞ்சே காட்டினாங்களா?
ஒரு வேளை காட்டல
அவனை மட்டும்தான் காட்டுறாங்க. ஒரு யூடியூப் செட் பண்ணிக்கிட்டு ஒரு கேமரா மட்டும் வச்சுக்கிட்ட பரதேசி நாய், உனக்கு கைத்தட்ட ஆள் இல்லை, கூட்டம் இல்லை, ஒரு அறைக்குள்ள உக்காந்து நீ வந்து அரைக்கூவல் உரியடா நாயே. நாங்கள் புலிப்பட வாயில வருது, அசிங்க அசிங்கமா வருது. உன்னை கேட்டனா எங்க அண்ணன் சீமான் என்னை திட்டுவார், ஏம்மான்னு. என்னோட தரத்தை உன்னை மாதிரி தரங்கட்ட நாய்களை பேசி என் தரத்தை தாழ்த்திக்க விரும்பல தம்பி.
அக்கா. அக்கா இடையமைக்க கோச்சுக்காதீங்க. ஒரு சின்ன தகவல் என்னன்னா, இப்போ அவன் இந்த அதர்மம் மனோஜ் தான் பேசியிருக்கான், இவ்வளோ வார்த்தையும் பேசியிருக்கான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுக்கப்புறமா யார் குஞ்சு அவன் அவன் மைனர் குஞ்சு வந்து என்ன பண்ணுறான்னாக்க, அவன் தான் சொல்கிறான் ரொம்ப தவறான வார்த்தை, நமக்கு அப்படி பேசி பழக்கம் இல்லை என்ன அப்படி அவன் பேசியிருக்கான்.
எனக்கு வேர்த்துட்டு டென்ஷன்ல. ஆ ம் ம் அவனுக்கு யாரு மைனர் குஞ்சுன்னு பேர் வச்சது?
ஆனால் இவனுக்கெல்லாம் ஒரு தலைவர் யார் தெரியுமா? கோத்தர்மணி.
நல்ல மனுஷன், நல்ல பேரா வைக்க கூடாதா? நல்ல பேரா வைக்க கூடாதா? மைனர் குஞ்சுன்னு வச்சா ஏன்னா
குளத்தர்மணி வச்சு என்ன பாரு.
ஸ்பெஷலா இருக்கு. சொம்புக்கு பிறந்தவன் சொம்பாதான் இருப்பான்.
இப்ப நான் சொல்றேன்,
அவன் தலைவர் வந்து கர்ப்பப்பையா இருக்க சொன்னவர், தாலி கட்டாதன்னு சொன்னவர், ஏழு பொண்டாட்டி கட்டலான்னு சொன்ன தலைவர். அவருக்கு வந்து சும்மா நின்னவர் கோமணத்தோட. அப்புறம் அவரோட தொண்டர் எப்படி இருப்பாரு?
முடியல,
அவர் தொண்டர் எப்படி இருப்பாரு?
அப்படிதான் இருப்பாரு.
அப்புறம் அவர்கள் வந்த வழி, அவர்கள் வந்து நீங்க வந்து கோயிலோட நடந்து போனீங்கன்னா சிவ சிவா சிவ சிவான்னு போவாங்க.
அப்படிதான். அக்கா எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப இவங்க பேசுனாங்களாக்கா, என்ன சந்தேகம்டா, இப்ப அவன் நம்ம அண்ணனை சொல்லிட்டான் சொல்லிட்டான்.
ஆ ஆ சரி,
இப்ப நான் போட்டா பெரியார் மணியம்மை விட்டுருவாங்களாக்கா?
வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ, நம்ம வந்து அவன் வந்து அது வந்து வந்த வழி அவர்கள் அவர்கள் வந்த வழி, அவர்கள் வர்ணாசாரம் அதுதான், அவர்கள் தேடிய கொள்கை அதுதான்.
சொன்னா சரி, ஆமா
அந்த கொள்கை கோட்பாட்டோட அவர்கள் வளர்றாங்க. அப்ப அவர்கள் வாயை திறந்து அதுதான் வரும். இப்போ கூவத்துல போய் நின்றுக்கிட்டு ஏன் நாத்தடிக்குது நாத்தடிக்குதுன்னு கேட்க முடியாது, அது கூவம். அப்படித்தான் நாரும். நம்ம வந்து சந்தன மரம், நம்ம சந்தன மரத்தை தூக்கி சாக்கடையில் போட்டால் நம்மளும் நாரிடுவோம்.
அக்கா, அந்த இவர் இருக்காரு இல்லக்கா, இல்ல கோச்சுக்காதீங்க. இப்ப ஆனா திருமாவை வந்து நம்ம ஒருத்த சொல்லிட்டா எல்லாம் பல பேர் லெட்டர் போடுறது போடுவாங்க, ட்விட்டர் போடுவான், அது போடுவான், இது போடுவான், அப்படியே கத்துவாங்க, கத்துருவாங்க, ஆ ஓம்பாங்க. அது போல அவன் திரும்ப போன்ற இருக்கிற இந்த இந்த சின்ன சின்ன கட்சியில சொல்றேன், அவரை பேசிட்டா எல்லாம் கத்துவாங்க, கதறுவாங்க, லெட்டர் பேர்லாம் குதிக்கும், அப்படியே கொந்தளிக்கும்.
யாரு? திரும்ப
ஆனா இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவனை பேசும்போது யாருமே இப்படி வாய்மூடி மனு வராங்க, என்ன அதுன்னு தெரியலன்ற நான்.
சந்தோஷம் அவனுங்களுக்கு சந்தோஷம், லெட்டர் பேடு கட்சிக்கெல்லாம் சந்தோஷம்.
ம்
திருமாவளவன் ஒரு ஆளா, திருமாவளவன் ஒரு ஆளா? அவரே கொத்தடிமையா கிடக்குறாரு, பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துக்கிட்டு இருக்காரு, ஒத்த சீட்டுக்கு அங்க பேரம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் எப்படி புலிகிட்ட வருவாரு? இது புலி, புலி படடா டேய். யாரும் பேசணும், ஏன் யாரும் பேசணுங்கிறீங்க? நம்மளுக்கு இல்ல தைரியம், நம்ம பேச மாட்டோம். அண்ணா ஊன்னு சொல்லட்டும், அண்ணா சீமா அண்ணா ஊன்னு சொல்லுங்க, கிளம்பிடுவோம் எல்லாரும், கந்தரகோலம் ஆக்கிடுவோம், அவனுங்க வீட்டை அடிச்சு நொறுக்கிடுவோம்.
இப்போ நீங்க இது சம்பந்தமா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கன்றீங்க, அவங்க மூணு நாள் டைம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம் ம்
இப்போ நம்புறோம் இந்த காவல்துறையை.
ஆ நம்பாதீங்க.
இருங்க, நான் நம்புறேன். சரி, அவங்க அவங்க சிறைப்படுத்தணும் நம்ம நோக்கம், அவங்க தவற உணரணும்.
ம் சரி. ம்
அது அது அவங்க காவல்துறை கடந்து போச்சுன்னா
பொது வழியில மன்னிப்பு கேட்கணும். காவல்துறை வானா, காவல்துறை வானா, காவல்துறை கிட்ட போவானா. பொது வழியில அண்ணன் சீமான் கிட்டையும் நாம் தமிழர் தொண்டர்கிட்டையும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அதுவரை விட மாட்டோம்.
ஆனா உங்க தலைவர் க சட்ட ரீதியா தானே எது ஒண்ணுமே பண்ணணும், நியாயத்தின் வழியில தானே நடக்கணும்ன்றாரு. நீங்க இந்த மாதிரி
சட்ட ரீதியா போறதுக்கு சட்ட ரீதியா போகலாம். இது ஒரு சந்து முளையில் நின்று குலைக்கிற நாய், இதை எந்த அட்ரஸ் கொடுக்கறது? அட்ரஸ் இல்லை அந்த நாய்க்கு, முகவரி இல்லை அந்த நாய்க்கு, அது எதுவுமே இல்லாத நாய்க்கு நாங்கள் நேரடியாக மோதுறோம். சட்டத்தை சட்டத்தால் சமாளிக்கலாம். நல்லதை நல்லதால செய்யணுமா, கெட்டதை கெட்டதானே பண்ணணும். ஏ முட்டாள்களா, இங்கே வந்து முட்டாதீங்க, மண்டை உடஞ்சிரும். மண்டை பத்திரம், மண்டை பத்திரம், அப்பு மண்டை பத்திரம்.
எங்க அண்ணனை நான் பேச விரும்பல, எங்க அண்ணனை நாங்க பேச மாட்டோம். திருமாவை பத்தி பேசும்போது ஒரு விஷயம் நீங்க பேசுனீங்க, ஞாபகம் இருக்கா?
ம்
எங்க அண்ணனை பேசக்கூடாதுன்னு எங்க அண்ணன் சொல்லியிருக்காங்க.
ம்
எங்க அண்ணன் அவரு இன்னைக்கு அவர் எங்க போனாரு?
ஐயோயோ
இல்ல, இப்ப கூட அவர் மேல ஒரு மாண்பு இருக்கு. நாங்க சேட்டை வேற அவர் வீச விரும்பல. ஏன்னா நாங்க எதுக்கு வந்தாலும் அவர் இல்ல, எங்க விளையாட்டுல அவர் இல்ல.
ஐயோ, முடியல
எப்படிங்க எதிராளி கூட போய் நிக்கிறாரு, எங்க
ஏக்கா இருங்க இருங்க ஏக்கா ஏக்கா
முடியல.
விளையாட்டுல இல்லைன்றீங்க?
ஏக்கா இருங்க.
எதிராளி கூட தான் போய் நிக்கிறாரு, எங்க விளையாட்டுலயே இல்ல.
நாம் தமிழ் கட்சி என்பது நாம் தமிழ் கட்சி என்பது திராவிடத்தை வீழ்த்த வந்த ஆயுதமே தவிர இந்த இது போன்ற அல்ற சொல்ற கட்சியை வந்து சில்லற லெட்டர் பேடுகள்லாம் வந்து நாங்க வீழ்த்த வந்த பிள்ளைங்க இல்ல. எங்க நோக்கம் வேற பெருசு
இல்ல இல்ல நீங்க அவங்கள வீழ்த்த வந்தீங்க அப்படி நாங்க நீங்க நீங்க தான் சொல்றீங்களே, ஏன் அண்ணன் எங்க அண்ணன் அவரு, எங்க அண்ணனை நான் பேச மாட்டேன் நீங்க தானே சொல்றீங்க.
இல்ல. அவங்க எதிரியோட கருத மாட்டான். இப்போ சொல்றேன் தங்கச்சி, தங்கச்சி திரும்பவும் சொல்றேன்,
இன்னைக்கு எங்க போனாரு உங்க அண்ணன், ஏன் குரல் கொடுக்கலன்னு நாங்க கேக்குறோம்.
ஆமா, பெருஞர் அறிஞர் அண்ணா
நான் என்ன சொல்றேன், குரல் கொடுக்காது அவருடைய எண்ணம். இப்ப எங்க அண்ணனை தூக்கி அவர் பேசுனால வந்து அவருக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரான்னு சொன்னாக்க நானே சொன்னேன், அண்ணன் நல்லா பேசிட்டு போங்க. என் அண்ணன் சீமானே அம்பலப்படுத்துறது பேர்ல நீங்க வந்து அவர் ஆர்எஸ்எஸ் வந்து பிள்ளைன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு சீட் எக்ஸ்ட்ரா ஆஃபரா அப்படின்னா மகாராஷ்டிரா பேசிட்டு போறாஜா, அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. திரும்பவும் சொல்றேன், இந்த இந்த இந்த
பாவப்படுறோமா?
இல்ல இப்போ நான் இதை ஏன் கேக்குறேன்னா, இப்போ ஒரு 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 அரங்குக்குள்ள நடந்த கருத்தரங்கம் ஓகேங்களா, இது உங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சதுனால நீங்க உங்களுடைய ஆதங்கத்தையும் எதிர்ப்பையும் வந்து வெளிப்படுத்துறீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா
இப்ப இப்ப நீங்க சொல்லும் போதுதான் மக்களுக்கு தெரியும். இப்ப இந்த ஊடகம் வாயிலாதான் மக்களுக்கு அங்க என்ன
ஆமா ஆமா ஆமா
ஆமா
நடந்திருக்குன்னு தெரியும்.
ஆமா ஆமா.
தெரியும் தெரியும்,
இதுக்கப்புறம் அதை பார்க்க விரும்புவாங்க, கேட்க விரும்புவாங்க.
உறுதியா உறுதியா.
ஆ
அப்ப இப்படிதானே அவரு பண்ணதையும் சொன்னாதானே தெரியும். ஏன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் ஏன் மூடி மறைக்கிறீங்க சொல்லுங்கன்னு சொல்றோம்.
அவரு
பாவப்படுறாருமா அவரு.
பா எப்படி
ஒரு பிளாஸ்டிக் சீட்டு
அக்கா ஒரு நிமிஷம்
ஏங்க அப்ப பரவாயில்லையா?
வச்சிருக்காருமா, ஒரே ஒரு பிளாஸ்டிக் சீட்டு, அதை ஏன் நம்ம தட்டி பறிக்கணும்னு அண்ணன் விட்டுருக்காரு, பாவப்பட்டு விட்டுருக்காரு.
அப்ப மக்களுக்கு தெரியாம இருக்கட்டுமா? இல்ல தப்பு பண்றவங்க ஒரே ஒரு ஆளுன்றதுனால விட்டுருவீங்களா? உங்க உங்க இவரு இல்ல, இவங்க தான் சப்போர்ட் பண்றாங்களே எங்க அண்ணன் எங்க
தங்கச்சி தங்கச்சி இரு, இல்ல அது
அதான் அவரு
அண்ணன்னு.
பேரு சப்போர்ட் இல்ல, அதுக்கு பேரு.
தம்பி வந்து அப்படிதான் நினைக்க, ஒரு பிளாஸ்டிக் சீட்டு அதை போய் புடுங்க வேண்டாம், விடுங்க.